நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா காரசாரமான வறுகடலை. இந்த வறுகடலை எப்படி செய்கிறோன்ட்டு பார்க்கலாம். இந்த வறுகடலை நல்லா சூப்பராக இருக்கும். மக்களே, இன்றைக்கி நம்ம வறுகடலை செய்ய போகிறோம்ல, அதுக்கு ஒரு கப்பு வறுகடலை, ஒரு கடலை பருப்பை தண்ணியில் போட்டு 6 மணி நேரம் ஊற வைக்கலாம். மக்களே, தண்ணி ஊற்றியாச்சு. இது 6 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். 6 மணி நேரம் கழித்து நம்ம இதை கழுவி காய வச்சு செய்யலாம். மக்களே, பருப்பு 6 மணி நேரம் ஊறினதை நல்லா கழுவி ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கொஞ்சமாக கடலை பருப்பை போட்டுக்குங்க. மீடியமாக வச்சு போடுங்க. இப்போ வறுக்கடலை வந்து வறுப்பட போது நல்லா வறுத்துடுச்சு. ரொம்ப வறுக்காதீங்க, இல்லை முக்கால்வாசி வறுத்தா போதும். வறுக்கடலை வறுத்தாச்சு, எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு 10 பூண்டு இடித்து போட்டுக்கோங்க. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை மக்களே, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். வறுகடலை ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் அப்போல்லாம் நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பேக்கரியில் விற்பாங்க வறுகடலை. இப்போ எந்த கடையிலும் விற்க மாட்டுது போது. இந்த வறுகடலை நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். காரசாரமான வறுகடலை இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு ஒரு பசங்க இந்த வறுகடலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டை செஞ்சு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்கள். காரசாரமான வறுகடலை. நன்றி மக்களே. போட்டு கொஞ்சம் வறுத்துக்குங்க.